பொட்டி நிறைய பட்டாசு வெறும் மூணாயிரம் ரூபாய் தாங்க. இது டுவெண்ட்டி ஃபைவ் ஷாட் ரைடர் ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க, ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க, ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. பீர் நினைச்சிடாதீங்க, இது கண்டிப்பா டீம் பீர் கிடையாது. இந்த மாதிரி இந்த வெடி இப்போ செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. போட்டோ எடுக்கலாமா? நம்ம விவிஆர் கிராக்கர்ஸ் ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுனால தான் உங்களுக்கு இவ்வளவு பிரைஸ் கம்மியா பண்ணுது இருக்காங்க. இது வந்து இந்த ட்ரோனே வந்து வித்தியாசமா இருக்கு. போன ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்க Tamilan seven six one seven. இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம விவிஆர் கிராக்கர்ஸோட த்ரீ தௌசண்ட் ருபீஸ் காம்போ இதுல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு எவ்வளவு பெரிய பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது Sivakasi பட்டாசு. ஓபன் பண்ணிட்டு உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாருங்க, பேக்கிங்லாம் சும்மா சூப்பரா பண்ணிருக்காங்க. ஒரு டிராப் கூட உங்களுக்கு பாக்ஸே உங்களுக்கு தெரியல, அந்த அளவுக்கு பேக்கிங் சூப்பரா பண்ணிருக்காங்க. வாங்க ஓபன் பண்ணலாம். சூப்பரா பண்ணிருக்காங்க. ஒரு டிராப் கூட உங்களுக்கு பாக்ஸ் தெரியல. பா, இந்த பாக்ஸை பார்க்கவே எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்களேன். மூணாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய பாக்ஸுங்க, சூப்பர்ல. கண்டிப்பா இந்த விவிஆர் கிராக்கர்ஸ் வந்து சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காங்க தீபாவளிக்கு. எவ்வளவு பெரிய பாக்ஸ் பாருங்களேன். ஓபன் பண்ண போறேன். வாவ், இதோ பாருங்க, ஓபன் பண்ணிட்டேன். பாக்ஸ்ல எவ்வளவு பட்டாசு இருக்கு பாருங்களேன். சூப்பர்ல. வாங்க, இது ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது ஒண்ணு ஒண்ணா என்ன இருக்குன்னு சொல்ல போறேன். கண்டிப்பா இவ்வளவு கிராக்கர்ஸ் கண்டிப்பா இது ஒர்த்தா தான் இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு வந்து துப்பாக்கி. இதை பாத்தீங்களா? இது நான் செம்மையா இருக்குங்க. நான் இந்த வெடி இப்போ செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நிறைய பேர் இதை காம்போல போடல, ஏன்னா இது ரொம்ப பிரைஸ் அதிகம், அதனாலதான். இதை பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு. இந்த துப்பாக்கி வந்து ரெண்டு துப்பாக்கி இருக்கும் அந்த பாக்ஸ்ல. இது ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அது கூடவே உங்களுக்கு வந்து செவன் ஷாட், அதாவது மல்டி கலர் கலரா வரும்ல, அந்த செவன் ஷாட் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இதோ பாத்தீங்களா, லாலிபப். சின்ன பசங்களுக்கெல்லாம் லாலிபப் எவ்வளவு பிடிக்குமோ அதே மாதிரி இந்த வெடியை ஒரு வாட்டி அவங்க வெடிச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்க ரொம்ப பிடிக்குங்க. அது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து ஜாட்டி ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றாங்க. ஜாட்டி ஒரு பாக்ஸ். அது கூடவே உங்களுக்கு வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் சுசுரவத்தி, இந்த வெரைட்டிஸ் இந்த மாதிரி இதை வரும். அந்த மாதிரி வந்து ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது கூடவே உங்களுக்கு வந்து இன்னொரு பதினஞ்சு சென்டிமீட்டர் இன்னும் ரெண்டு பாக்ஸ் சுசுரவத்தி கொடுத்துருக்காங்க. அது வந்து ஸ்பாக் இந்த மாதிரி. அடுத்தது வந்து போட்டோ ஃபிளாஷ். போட்டோ எடுக்கலாமா? போட்டோ ஃபிளாஷ் சூப்பரா இருக்குங்க. நைட்ல எல்லாம் வைக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த photo flash real photo flash எடுக்கிற மாதிரியே இருக்கும். அது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோ பாத்தீங்களா, இதெல்லாமே பார்த்து வந்து இது பீர்னு நினைச்சிடாதீங்க. இது கண்டிப்பா டின் பீர் கிடையாது. உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வெடி சூப்பரா இருக்குல்ல. இதுவும் ஒன் ஆஃப் the trending வெடினே சொல்லுவேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. அடுத்தது வந்து பத்து சென்டிமீட்டரே உங்களுக்கு வந்து சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் வாரியாவே நிறைய உங்களுக்கு வந்து சுசுரவத்தி கொடுத்துருக்காங்க. இதோ பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு, அதாவது நாலு வெரைட்டிஸ்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நாலு பாக்ஸ் சூப்பர்ல. அது கூடவே உங்களுக்கு வந்து சங்கு சக்கரம் இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. சங்கு சக்கரம் கூடவே உங்களுக்கு வந்து ஃப்ளவர் கோன், சின்ன சைஸ் ஃப்ளவர் கோன் வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
அடுத்தது வந்து இதோ பாத்தீங்களா பீகாக். இந்த மாதிரி இந்த மாதிரி பீகாக் எல்லாமே எல்லாருமே இந்த த்ரீ தௌசண்ட் பேக்ல கண்டிப்பா என்டர் பண்ண மாட்டாங்க. இது எல்லாம் ஒண்ணு ஒண்ணு உங்களுக்கு நிறைய பிரைஸ் வரும். ஏன்னு சொல்றீங்கன்னா நம்ம விவிஆர் கிராக்கர்ஸ் ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுனால தான் உங்களுக்கு இவ்வளவு பிரைஸ் கம்மியா பண்ணுது. இவங்க ஷாப் ரன் பண்ற நோக்கமே நம்ம கஸ்டமர் இந்த ஒரு வருஷம் வாங்கிட்டாங்கன்னா அடுத்த வருஷமும் இந்த கடையை தேடி போய் வாங்கணும், அந்த நோக்கத்துலனால தான் அவங்க ரன் பண்றாங்க. இவங்களுக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க. இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் இவங்க கிட்ட இருந்து ஒரு வாட்டி பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தடுத்த வருஷம் எல்லாருமே அந்த கடையை விட்டு வேற எங்கேயுமே போக மாட்டாங்க. ஏன்னா விவிஆர் கிராக்கர்ஸ் அவ்வளவு ஸ்பெஷல். அடுத்தது வந்து உங்களுக்கு ஸ்பின்னர், ஸ்பெஷல் ஸ்பின்னர் வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது கூடவே உங்களுக்கு வந்து பிஜிலி வெடி, one of the famous and traditional வெடினே நான் சொல்லுவேன். சூப்பர்லாம் இது. அது கூடவே உங்களுக்கு வந்து இதை பாத்தீங்களா புல் பாம். இது வெடியே எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு பீஸ் கொடுத்துருக்காங்க. வந்து கிட்கட் இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளவர் கோன் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் கூடவே உங்களுக்கு வந்து அவுட்ரு, அதாவது இது வந்து இது ஒரு போன வாட்டி நான் சொல்லியிருந்த மாதிரி புதுசா இருக்கு. இது எந்த மாதிரி அவுட்ருன்னு தெரியல, ஆனா இந்த மாதிரி வெடிக்கும்னு போட்டிருக்காங்க. இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து ட்ரோன், வாவ் ட்ரோன் வந்து ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ட்ரோனே வந்து வித்தியாசமா இருக்கு. போன வாட்டி மாதிரி இல்லாம இந்த வாட்டி யூனிக்கான ட்ரோன் வந்து இந்த த்ரீ தௌசண்ட் காம்போலயும் உங்க என்டர் பண்ணிருக்காங்க. ட்ரோன் பாத்தீங்களா சூப்பரா இல்ல? இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து புல்லட் பாம், இது வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. புல்லட் பாம் கூட உங்களுக்கு வந்து டான்சிங் பட்டர்ஃப்ளை இதெல்லாம் வைக்கும் போது பார்த்து வைங்க, ஆனா சூப்பரா இருக்குங்க. அது கூடவே உங்களுக்கு வந்து ஜி பூம்பா, இதை பாத்தீங்களா சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச வெடி இந்த ஜி பூம்பா தான். இதை பாத்தீங்களா ஜி பூம்பா சூப்பரா இருக்கும். மறக்காம எல்லாருமே விவிஆர் கிராக்கர்ஸ் கிட்ட வாங்கிக்கங்க. இவ்வளவு கம்மியான பிரைஸுக்கு யாருமே தரமாட்டாங்க. குவாலிட்டி வைஸ் இவங்க சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து ஃப்ளவர் கோன்லேயே பிக் சைஸ் ஃப்ளவர் கோனும் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமா பேருக்குன்னு பண்ணாம உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஐட்டம்ஸ் மட்டும் போட்டுட்டு இதுதான் இவ்வளவு காம்போ அவ்வளோ காம்போன்னு சொல்லாம இவங்களுக்கு வந்து சின்ன பசங்களுக்கும் வெடிக்கணும் பெரியவங்களும் வெடிக்கணும், ஒரு மிக்சப்பான காம்போ கொடுத்தாதான் எல்லாருக்குமே பயனா இருக்கும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இந்த காம்போ அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து லக்ஷ்மி வெடி, இது வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு பாக்கெட் கொடுத்துருக்காங்க லக்ஷ்மி வெடி. அது கூடவே உங்களுக்கு வந்து இதோ பாத்தீங்களா டூ சவுண்ட், அதாவது ரெண்டு வாட்டி சவுண்ட் வருமா என்னன்னு தெரியல, இது வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வெடி இருக்குங்க ஒரு பாக்கெட்ல. அடுத்தது வந்து சரம், இது வந்து சூப்பரா இருக்கும். இது வந்து ஸ்மால் சைஸ் சரம் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. அது கூடவே உங்களுக்கு வந்து இதை பாத்தீங்களா டேட்டூ ஸ்டூடியோன்னு போட்டிருக்கு. இது என்னன்னே தெரியலப்பா, சூப்பராகவே இருக்கு. ஓ இதுவும் ஒன் ஆஃப் the outer மாதிரி தான் நினைக்கிறேன். இதை பாத்தீங்களா இந்த மாதிரி வெடிக்கும் போல. ரேட் இது ஒன்னே உங்களுக்கு வந்து எம்ஆர்பி பாருங்களேன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்கு. உங்களுக்கு இந்த காம்போல என்டர் பண்றது கண்டிப்பா யாராலையும் முடியாது, நம்ம விவிஆர் கிராக்கர்ஸ்னால மட்டும் தான் முடியும். இவங்க ஏன்னா ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுனாலதான், சரிங்களா.
அடுத்தது வந்து ஹெலிகாப்டருங்க. இந்த கார்ட்டூனை பார்க்கும் போதே சும்மா சூப்பரா இல்லை? இந்த ஹெலிகாப்டர் வந்து இதெல்லாமே வச்சோம்னா ட்ரோன் வந்துருச்சு. ட்ரோனுக்கு அப்புறம் உங்களுக்கு ஹெலிகாப்டருமே கொடுத்துருக்காங்க. ஹெலிகாப்டர்லாம் வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்து வீடு அக்கத்து வீடெல்லாம் உங்க தீபாவளி நீங்க செலிப்ரேட் பண்ண தீபாவளி அவங்க ஒரு வாரம் வச்சு பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் இந்த ஒரு காம்போ வாங்குனீங்கனாலே. அதுக்கு அடுத்தது வந்து சுசுரவத்தி, பதினஞ்சு சென்டிமீட்டர் சுசுரவத்தி இன்னும் ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சுசுரவத்தி கண்டிப்பா தீபாவளினாலே சுசுரவத்தி கண்டிப்பா வேணும். ஏன்னா சின்ன பசங்க வந்து பெரிய பெரிய வெடி வெடிக்க முடியாது. அதனால அவங்களுக்கெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட் இந்த சுசுரவத்தி தான். அடுத்தது வந்து லோட்டஸ் வீல், அதாவது லோட்டஸ் வீல் வந்து அஞ்சு பீஸ் இருக்குங்க. இது வந்து இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து ஜாட்டி, இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜாட்டி கூடவே உங்களுக்கு வந்து இது பாத்தீங்களா, இது வந்து இது ஒரு விதமான சுசுரவத்தி. இது வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர். இது ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அல்ட்ரா பென்சில், இது பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அல்ட்ரா பென்சில் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நைட்ல வைக்கும் போது சும்மா சூப்பரா இருக்கும். அது வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமா இது வந்து ஒரு ஸ்பெஷலான வெடிங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சரி நம்ம வியூவர்ஸுக்கும் சரி, நம்ம சேனல் பேரை சொல்லிட்டு இவங்க கிட்ட நீங்க இந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸ் காம்போ வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட் ரைடர் ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க, ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க, ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. ஆமாங்க, இது வந்து ரைடர்லாம் சும்மா சூப்பரா இருக்கும். அது வந்து சும்மா ஷாட்ல இரு டுவெண்ட்டி ஃபைவ் ஷாட் சும்மா சூப்பரா இருக்கும். இந்த தீபாவளியை பட்டைய கலப்பெல்லாம் நம்ம விவிஆர் கிராக்கர்ஸ் கிட்ட நீங்க இந்த கிராக்கர்ஸ் வாங்குனீங்கன்னா அது கூடவே உங்களுக்கு வந்து தௌசண்ட் வாலா ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் வாலா எல்லாமே நான் சொல்லியிருந்த மாதிரி காம்போல, அதுவும் மூணாயிரம் ரூபாய் காம்போல யாருமே பண்ண மாட்டாங்க, இவங்க மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து இதை பாத்தீங்களா, அப்பாடி முப்பது ஷாட் தேர்ட்டி ஷாட் வந்து உங்களுக்கு இந்த மூணாயிரம் ரூபாய் பேக்லேயே இவங்க என்டர் பண்ணியிருக்காங்க. நான் சொல்லியிருந்த மாதிரி இவங்க தான் ஓன் மேனுஃபேக்சர். இங்க பாருங்களேன், விவிஆர் கிராக்கர்ஸ், இதோ பாத்தீங்களா அவங்களோட லோகோ போட்டிருக்கு. இது வந்து அவங்க தான் ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுனால தான் இவ்வளவு கம்மியான பிரைஸ்ல இவங்களுக்கு இந்த கிராக்கர்ஸ்லாம் அவங்க சேல் பண்ண முடியுது. கண்டிப்பா இந்த தீபாவளிக்கு நீங்க நம்ம விவிஆர் கிராக்கர்ஸ் கிட்ட இவ்வளோ கிராக்கர்ஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வெறும் த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முக்கியமா நம்ம சேனல் பேரை சொல்லிட்டு ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட் ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. இன்னும் தீபாவளிக்கு டைம் இருக்குன்னு நினைக்காதீங்க. இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா நீங்க ஆர்டர் பண்ணணும்னு நினைச்சாலுமே பண்ண முடியாது. நீங்க நம்ம சென்னை சைட்ஸ்ல எங்க போய் நீங்க வாங்கினாலுமே கண்டிப்பா இது டபுள் ட்ரிபிளா தான் வரும். இந்த இதுக்கு இவ்வளோ பட்டாசை கண்டிப்பா வாங்கவே முடியாதுங்க. நம்ம விவிஆர் கிராக்கர்ஸ்ல மட்டும்தான் வாங்க முடியும். ஸ்க்ரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல ஷாப்போட இதுவும் கொடுத்துருக்கோம், அதுலயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முக்கியமா நம்மளோட இந்த ஷாப் ஓனர்ஸ் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான டைப். நீங்க கேட்குற கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் அவங்க பதில் சொல்லிடுவாங்க. முக்கியமா முக்கியமா நீங்க ஆர்டர் பண்ண உடனே சீக்கிரமா உங்களுக்கு டெலிவரியும் பண்ணிடுவாங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Thank you, bye bye.